கோழி ஈரல் ரெடி ஆகிடுச்சு, எல்லோரும் சாப்பிடுவாங்க அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்கிற குரல் காதில் கேட்குதுங்க. சும்மா சிக்கன் லிவர் வந்து கொடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்குலாம் கூப்பிட்ருவாங்க. ரெடி ஆகிடுச்சு ரெடி ஆகிடுச்சு, வாங்க வாங்க வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்வாங்க. இது வந்து சப்பாத்திக்கோ தோசைக்கோ அதெல்லாம் வச்சாங்கன்னா, தோசை வச்சாங்கன்னா தோசை போகிறதே தெரியாது உள்ள. இந்த கிரேவிக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். தோசை, சப்பாத்தி, சாதத்தில் போட்டுவோங்க. சமயத்தில் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் ரொம்ப சிம்பிள் தான் செய்கிறது, ஆனால் டேஸ்ட் மாத்திரம் அவ்வளோ டேஸ்ட்டு. டக்கு டக்குன்னு செய்து கொடுத்துருவாங்க. ஒரு 5-10 நிமிஷத்துலலாம் செய்து கொடுத்துருவாங்க. எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாங்க. Chicken liver pepper gravy. இதுக்கு தேவையான 4 கோழி ஈரல், முழு ஈரல், அதை எடுத்து வச்சு நல்லா கழுவி பண்ணிட்டுங்க. பாதி பாதியாக போட்டுலாங்க. 8 பீசஸ் வரும். அதை நல்லா கழுவி வச்சுக்கலாங்க. இந்த டீப்பு ஃப்ரை ஐட்டம் எல்லாங்க இரும்பு கடாயில் செய்தால் தாங்க நல்லா வரும். அதனால் இரும்பு கடாய் ஒன்று எடுத்து கேஸ் அடுப்பில் போட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது எண்ணெயில், காஞ்ச எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு 4-5 பல் பூண்டு நல்லா கட் பண்ணி போட்டு அதிலேயே கொஞ்சம் ஒரு ஸ்பூனு இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு அதையெல்லாம் ஒன்றா போட்டு அதெல்லாம் வதக்கிட்டுங்க. இதை வந்து டொமேட்டோ பியூரி ஒரு டொமேட்டோ 1.5 டொமேட்டோ அது மாதிரி மிக்சியில் அடிச்சது டொமேட்டோ பியூரி எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதையும் சேர்த்து வதக்கலாம் ஒரேடியாக. இதில் ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அது சேர்த்து நெக்ஸ்ட்டுங்க இப்போ இந்த கழுவி வச்ச ஈரலை அதில் அப்படியே போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஈரல் வந்து சீக்கிரம் வெந்துருங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஈரல் எல்லாம் போட்ட உடனே மசாலா கொஞ்சம் டைட் ஆகிடுச்சிங்க. அதனால் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி அதில் ஊற்றிக்கலாங்க. ஈரல் நல்லா அதில் நல்லா வெந்துடும். தண்ணி ஊற்றி வச்சிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது நல்லா வேகட்டுங்க. வெந்துட்டுருக்கிறப்போ இதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து வச்சுக்கலாங்க. சேர்த்து நல்லா கம்ப்ளீட்டாக கலந்து விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
அடுத்து இந்த பிரியாணி பொடி கலந்துக்கலாங்க. அதாவது இந்த மசாலா டேஸ்ட்டு நல்லா வரும். பட்டை, லவங்கம், ஏலக்காய் அது மூணையும் பொடி செய்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பிரியாணி பொடின்றது அதை வந்து ஒரு ஒரு ஸ்பூனு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதை நல்லா மசாலா ஸ்மெல்லு நல்லா இருக்குங்க அதில். இப்போ கடைசியாக இதில் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வேணா சேர்த்துக்கலாம். ஒரு 3-4 நிமிஷம் வந்த உடனேங்க டேஸ்ட்டு பார்த்துக்கலாங்க. அதுதானே முக்கியம். டேஸ்ட்டு பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே, சால்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க, பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகே, இது அப்படியே நல்லா சுண்டி கிரேவி பக்குவத்துக்கு வந்த உடனேங்க அதை இறக்கி வேறு டிஷ்ஷில் மாற்றிக்கலாங்க. Chicken liver pepper gravy ready. நல்லா வந்துடுங்க. நல்லா நல்ல மணம், நல்ல வாசனை வருது. உடனே சாப்பிட்ணும் போல் இருக்குது, அவ்வளோ வாசனையாக இருக்குது. இதை ஒரு பீஸ் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?